அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று தொன்னூற்று மூன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது ஜம்புத்வீப தாதகி கண்டத்தில் எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதட்சேத்தவிஷய சிதார்த்தீர் பரமஜனேவாய நம ஓம் ரீம் தா ரிபய பூர்வவிஜய பரதக் கஷ்ய பவிஷியலீ சிதார்த்தீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தா த்தீப பூர்வவிஜய பரதக்ஷேற்ற ஸ்ரீ சிதார்த்தீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேற்ற பரிஷ்காலீ சிதார்த்தீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேற்ற பவிஷியல ஸ்ரீ சித்தார்த்தீர்தர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாகி யூபய பூர்வவிஜய பரதக்ஷத்திர பிஷியகீ சித்தார்த்தீர்தர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதட்சேத்தவிஷியகாலீசிங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி யீப பூர்வவிஜய பரதக்ஷேத்தவிஷியகாலங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி யீப பூர்வவிஜய பரதக்ஷேத்தவிஷய श्री सिद्धार्थतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमग